இது உங்கள் NEWS 5.
அல்ஹம்துலில்லாஹ், கோவை MTP ரோட்டில் அமைந்துள்ள ஹைதர் அலி திப்பு சுல்தான் தக்னி சுன்னத் ஜமாத் மஸ்ஜித் கபர்ஸ்தான் மற்றும் ஈத்கா சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன் மைசூர் சமஸ்தானத்தின் நவாபாக இருந்த ஹைதர் அலி அவர்களால் தக்னி முஸ்லிம்களின் பயன்பாட்டிற்காக வக்ஃபு செய்யப்பட்டு அதனுடைய பொறுப்பை அவரால் நியமிக்கப்பட்ட காஜிமார்கள் வசம் ஒப்படைக்கப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை அந்த நிர்வாகம் தக்னி முஸ்லிம்கள் உருது மொழியை தாய்மொழியாக கொண்ட தக்னி முஸ்லிம்கள் நிர்வகித்து வருகிறார்கள். கடந்த 2005ஆம் வருடம் இது தக்னி முஸ்லிம்கள் தான் உரிமை நிர்வாகம் செய்ய உரிமை உடையவர்கள் என்று அன்றைய வக்ஃபு வாரியத்தின் தலைவராக இருந்த ஜனாபா ஃபதர் சயீத் அவர்கள் தீர்மானம் நிறைவேற்றி அன்று முதல் முறையாக, வரலாற்றின் முதல் முறையாக கோவை மாநகரில் உள்ள அனைத்து தக்னி முஸ்லிம்களையும் மெம்பர்களாக சேர்த்து, உறுப்பினர்களாக சேர்த்து ஒரு தேர்தல் நடத்தினார்கள். அந்த தேர்தலில் நாங்கள் ஒரு அணியாக நின்று வெற்றி பெற்றோம். அதற்கு பிறகு 2008ஆம் வருடம் மீண்டும் அவர்களால் ரகசிய வாக்கெடுப்பின் மூலம் தேர்தல் நடத்தப்பட்டது. அதிலும் நாங்கள் நின்று எங்கள் அணி வெற்றி பெற்றது. அதற்கு பிறகு 2011ஆம் வருடம் எங்களை எதிர்த்து யாரும் போட்டியிட முன்வரவில்லை. மீண்டும் நாங்கள் அந்த பதவியில் தொடர்ந்தோம். அதற்கு பிறகு 2014 மீண்டும் தேர்தல் நடத்த ஆயத்தமானார்கள் வக்ஃபு நிர்வாகம். யாரும் எங்களை எதிர்த்து நிற்க முன்வராத காரணத்தால் நாங்கள் தொடர்ந்து வந்தோம். ஆனால் வக்ஃபு சட்டத்தை பற்றி முழுமையாக எங்களுக்கு தெரியவில்லை. வக்ஃபு வாரியத்தை கேட்காமல் சில செலவினங்களை நான் செய்துவிட்டேன் என்று காரணம் காட்டி வேண்டுமென்று என் மீது பழியை சுமத்தி அரசியல் பின்புலத்தின் மூலமாக 2015ஆம் வருடம் என்னுடைய கேள்விகள் கேட்கப்பட்டது. அதற்கு உரிய பதிலை நான் அன்றைய வக்ஃபு தலைவராக இருந்த ஜனாப் தமிழ் மகன் ஹுசைன் அவர்களை சந்தித்து அந்த சிஇஓ சந்தித்து பதில் கூறிவிட்டோம். அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டு இனிமேல் அப்படிப்பட்ட செலவினங்கள் செய்யக்கூடாது என்று. என்ன செலவினங்கள் என்றால், நான் அந்த வருமானத்தில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு உதவி செய்தேன். இந்தியாவில் எந்த ஒரு பள்ளிவாசலிலும் இப்படிப்பட்ட உதவி செய்யப்படவில்லை. கோவை மாநகரில் உள்ள அனைத்து தரப்பு, அதாவது முஸ்லிம்களில் பிரிவை பார்க்காமல் அனைத்து முஸ்லிம்களுக்கும் நான் எங்கள் நிர்வாகம் உதவி செய்தது. அதற்கு பிறகு 3 வருடங்கள் தொடர்ந்து நாங்கள் உதவி செய்தோம். சுமார் 600 பேர்கள் இன்று பட்டதாரிகளாக விட்டார்கள். 2 டாக்டர்கள், 200 என்ஜினியர்கள், 400 ஆர்ட்ஸ் குரூப் பட்டதாரிகள் உருவாகிவிட்டார்கள். அதோடு நாங்கள் இந்த மொஹல்லாவில், இந்த ஏரியாவில் உள்ள ஏழை பெண்களுக்கு வட்டியில்லா கடன் கொடுத்தோம். சீராக நடைபெற்று வந்தது. அதோடு மட்டுமல்லாமல் நாங்கள் கோவை மாநகரில் உள்ள மஸ்ஜிதுகளுக்கு, பள்ளிவாசல்களுக்கு நாங்கள் உதவி செய்தோம். இதையெல்லாம் குற்றம் என்று சிலர் எழுதியதால் நாங்கள் முன் அனுமதி பெறாமல், வக்ஃப் வாரியத்திலிருந்து முன் அனுமதி பெறாமல் இதையெல்லாம் செலவு செய்துவிட்டோம் என்று கூறி வேண்டுமென்று 3 ஆண்டுகளுக்கு பிறகு தூசி தட்டி எடுத்து எங்கள் மீது நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கும் விதமாக கடந்த 2018ஆம் வருடம் எங்களுக்கு தெரிவிக்காமல் அவர்கள் அதை கையகப்படுத்தி கொண்டார்கள். இதில் என்ன வேடிக்கை என்றால், 2 வக்ஃபுகள், ஒன்று GS 98, அது தாமஸ் வீதியில் உள்ள ஒரு வக்ஃபு, 52 சென்ட் இடம், அது ஒரு வக்ஃபு GS 98. MTB ரோடில் இருக்கும் இந்த வக்ஃபு GS 95. இவர்கள் எடுத்தது என் மீது குற்றம் சாட்டி என் மீது நடவடிக்கை எடுத்ததெல்லாம் GS 98க்கு. ஆனால் தவறுதலாக 95 எடுத்து விட்டார்கள். அதை எதிர்த்து நாங்கள் நீதிமன்றம் சென்றோம். நீதிமன்றம் சென்றாலே உங்களுக்கு தெரியும், வருஷக்கணக்காயிரும், 5 வருடம் ஆகிவிட்டது. எங்களுடைய முயற்சியால் இன்று நீதிமன்றத்தின் உத்தரவினால் இன்று தேர்தல் நடத்த ஆயத்தமாகிவிட்டார்கள். இன்ஷா அல்லாஹ் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்கு 4 அணியாக போட்டியிடுகின்றோம். நாங்கள் எங்களுடைய நிர்வாகத்தில் அந்த வக்ஃபில் வருமானம் இல்லாமல் இருந்தது.
ஆங்கிலத்தில் சரளமாக பேசக்கூடிய பயிற்சியை தருவோம். இன்னும் பல திட்டங்களையும் வைத்துள்ளோம். நாங்கள் வெற்றி பெற்றால் இவையெல்லாம் இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு செய்வோம் என்று உறுதி கூறுகிறேன். 2005இலிருந்து 3 வருடங்களுக்கு ஒரு முறை தேர்தல். 2005, 2008, 2011, 2014. அதற்கு பிறகு எங்கள் நிர்வாகத்தை 2018இல் கையகப்படுத்தி கொண்டார்கள் வஞ்சகத்தால். அதற்கு பிறகு தேர்தல் நடத்தவில்லை. நாங்கள் நீதிமன்றம் சென்றோம். நீதிமன்றத்தின் உத்தரவின்படி இன்று இன்ஷா அல்லாஹ் தேர்தல் நடக்க உள்ளது.
இது.